இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ராசி துலாம் ராசி. தைரியமும் தன்னம்பிக்கையும் கொண்டு நினைத்ததை சாதித்து வரும் உங்களுக்கு பிறக்கும் இந்த மாதம் ஐப்பசி மாதம், அதாவது நவம்பர் மாதம் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய மாதம். ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கும் செவ்வாய் உங்கள் செயல்களை வேகப்படுத்துவார். விவேகத்தை விட வீரம் உங்களிடம் அதிகமாக இருக்கும். அதனால் சில சங்கடங்களையும் சந்திக்க நேரிடும். செவ்வாயின் பார்வை உங்கள் ராசிநாதனின் வீடான எட்டாம் இடத்தில் பதிவதால் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். குடும்பத்தில் நிலவிய சங்கடங்கள் விலகும். சொத்து விவகாரம் முடிவிற்கு வரும். தாய் வழி உறவுகளின் ஆதரவு கிடைக்கும். பெண்களுக்கு கணவரின் அன்பு கூடும். ராசிநாதன் சுக்கிரன் மாதம் முழுவதும் சாதகமாக சஞ்சரிப்பதால் பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். வரவேண்டிய பணமும் வரும். செய்து வரும் தொழிலில் ஆதாயம் தரும். தம்பதிக்குள் ஏற்பட்ட விரிசல் விலகும். குடும்பத்தில் நலன் கருதி இருவரும் இணைந்து திட்டமிட்டு செயல்படுவீர்கள். சொத்து சுகம் என்ற கனவு நனவாகும். குருவின் பார்வை சத்தியஜெய ஸ்தானத்தில் கிடைப்பதால் இழுபறியாக இருந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உடல்நிலை சீராகும். வியாபாரத்தில் இருந்த போட்டி எதிர்ப்பு விலகும். விவசாயிகள், ரியல் எஸ்டேட் தொழில் செய்வோர் ஆதாயம் அடைவர். ஒவ்வொரு வேலையிலும் தன்னம்பிக்கையுடன் ஈடுபட்டு வெற்றி அடையும் உங்களுக்கு பிறக்கும் இந்த மாதம் கவனமாக செயல்பட வேண்டிய மாதம். யோகக்காரகன் சஞ்சரிப்பதால் வேலைகளில் இழுபறி ஏற்படும். பிள்ளைகள் பற்றிய கவலைகள் அதிகரிக்கும். பூர்வீக சொத்தில் எதிர்பாராத பிரச்சனை தோன்றும். பயணத்தில் சங்கடங்கள் நேரும். லாபஸ்தானத்தில் ஞான மோட்சகக்காரன் கேது சஞ்சரிப்பதால் தலைக்கு வந்தது தலப்பாகையோடு போனது போல சங்கடமெல்லாம் விலகும். வரவேண்டிய பணம் வரும். வியாபாரம் தொழில் முன்னேற்றம் அடையும். எதிர்பார்த்தபடியே உங்கள் வேலைகள் நடந்தேறும். பயனாளிகளுக்கு எதிர்பார்த்த இடமாற்றமும் வரும். பதவி உயர்வு ஏற்படும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். குரு மங்கள யோகம் உண்டாவதால் உங்கள் செயல்களில் வெற்றியே ஆகும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். முதலீட்டில் இருந்து வரவேண்டிய பணம் வரும். பாக்கிய அதிபதி புதனின் சஞ்சாரம் வெளியூர் பயணத்தை ஏற்படுத்தும். அலுவலர்கள் வேலையின் காரணமாக வீட்டை விட்டு வெளியே தங்க நேரிடும். ஒவ்வொரு வேலையிலும் கவனமாக இருப்பது மிகவும் நல்லது. இந்த மாதத்தில் அலட்சியத்திற்கு இடம் கொடுக்க வேண்டாம். அதனால் நெருக்கடி பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. வருமானம் அதிகரிக்கும். பொன் பொருள் சேரும். கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். பெயரும் புகழும் உண்டாகும். அறிவும் ஆற்றலும் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம், குறிப்பாக நவம்பர் மாதம் நிதானமாக செயல்பட வேண்டிய மாதமாகும். தேவையற்ற பிரச்சனைகள் உங்கள் வீடு தேடி வரும். நெருக்கடிகள் அதிகரிக்கும். மேலதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் மோதல்கள் உண்டாகும். குடும்பத்தில் நிம்மதியான சூழல் கொடுத்து வாழ்க்கை காப்பாற்றக்கூடிய நிலையும் இருக்கும்.
பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். புதிய வீடு வாகனம் வாங்கும் யோகம் ஏற்படும். எதிர்ப்பு நோய் என்றிருந்த நிலை மாறும். வழக்கு விவகாரம் சாதகமாகவும் இருக்கும். வியாபாரத்தில் போட்டியாக செயல்பட்டவர்கள் உங்களிடம் வந்து சரணடையும் நிலையும் ஏற்படும். உங்களுக்குள் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். ராசிநாதன் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் கணவன் மனைவிக்குள் இணக்கம் ஏற்படும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் மறையும். உறவினர்களின் வருகையால் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். பெண்களுக்கு புகுந்த வீட்டின் ஆதரவும் கிடைக்கும். பணியாளர்களுக்கு எதிர்பாராத இடமாற்றம் ஏற்படும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் முன் முன் படித்து பார்ப்பது அவசியம். புதிய சொத்து வாங்குபவர்கள் வில்லங்கம் பார்த்து வாங்குவது நன்மை தரும். வரவு செலவு மாதம் முழுவதும் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். குடும்பத்தில் மங்கள ஓசை கேட்கும். சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வியாபாரத்தில் அக்கறை அதிகரிக்கும் மாதம் இது. பணியில் எதிர்பார்த்த மாற்றத்தை ஏற்படுத்துவோர். வேலைக்காக மேற்கொள்ளும் முயற்சிகளை வெற்றியாகும். முயற்சிக்கேற்ப ஆதாயம் அளிக்கும். பட்டம் பதவி அந்தஸ்து செல்வாக்கை உண்டாக்கும். பொன் பொருள் சேர்க்கையுடன் வீடு மனை வாசல் வாகனம் என வசதி வாய்ப்புகளை அதிகரிக்கும் இந்த மாதம். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனைகளை முடிவிற்கு கொண்டு வருவீர்கள். எடுக்கும் வேலைகளை லாபகமாக ஆக்குவீர்கள். சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றத்தை வழங்குவார். தொழில் வியாபாரத்தில் காரணமாக இருக்கும் இடத்தை விட்டு வெளியூர் செல்லும் வசதி வேண்டிய நிலையும் உருவாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வழக்கில் இருந்த சொத்துக்கள் கைக்கு வரும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இளைஞர்களுக்கு காதல் தோன்றும். சகோதர சகோதரிகளின் ஆதரவும் உண்டு. வியாபாரம் தொழில் முன்னேற்றம் பெறும். வேலையில் எதிர்பார்த்த உயர்வு கிடைக்கும். தவறானவர்களின் நட்பு ஏற்படக்கூடும் என்பதால் தாங்கள் எச்சரிக்கையுடனே இருக்க வேண்டும். வாழ்க்கை தடுமாறும். தம்பதிக்குள் கருத்து வேறுபாடு, குடும்பத்தில் குழப்பமும் உண்டாகும். கூட்டு தொழிலில் நெருக்கடியும் நண்பர்களுக்குள் கருத்து வேறுபாடும் இருக்கும். குடும்பத்தில் பிரச்சனைகளுக்கும் போராட்டமும் ஆகவே இருக்கும். அதனால் பிள்ளைகளால் நெருக்கடியும் அவமானமும் உண்டாகும். பூர்வீக சொத்தில் பிரச்சனைகள் உண்டாகி உறவினர்களுக்கும் உங்களுக்கும் இடைவெளி உண்டாகும். உயர்கல்வி முயற்சியில் தடைகளும் வியாபாரம் தொழிலில் எதிர்பார்ப்பு நிறைவேறாத நிலையும் ஏற்படும். மனக்குழப்பம் அடைவீர்கள். அதனால் தாங்கள் இந்த மாதம் முழுவதுமே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஒரு பக்கம் செலவு அதிகரித்தாலும் மறுபக்கம் அதற்கேற்ற வருமானமும் வரும். செல்வாக்கும் சொல்வாக்கும் அந்தஸ்தும் உயரும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்ப்பு விலகும். விலகிச் சென்ற நண்பர்கள் மீண்டும் தேடி வருவார்கள். உடல்நிலை சீராகும். சொத்து விவகாரத்தில் சண்டை சச்சரவுகளும் பிள்ளைகளால் அவமானமும் ஏற்பட்ட உங்களுக்கு அதே நேரத்தில் வருமானமும் அதிகரிக்கும். நன்றி.